ஹாய் காய்ஸ், இப்போ நீங்கள் பார்க்க போகிறது சின்ன ஒரு experiment தான், ஓகேங்களா? ஸோ நம்ம நைன்டி கிட்ஸ் மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேர்த்துக்கு தெரியாமல் கூட வாய்ப்பு இருக்கலாம், ஓகேங்களா? ஸோ நம்ம ஸ்கூல் படிக்கிற டைமில் இந்த ஒரு experiment வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஸோ தெரிஞ்சிருக்க ஒரு வாய்ப்பு இருக்குது எல்லாத்துக்குமே. பட் ஆனால் இது வந்து ஒரிஜினல் ப்ராசஸ் கிடையாது, ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோமோ சாம்பிள் தான், ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ஒரு சாமி சிலையை வந்து பார்த்தோன்னா அச்சடிச்ச மாதிரி வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து அதில் வச்சுப்போம். அதுக்கப்புறம் மெழுகுபத்தி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை சின்ன சின்ன பீஸாக நம்ம வந்து பார்த்தோன்னா கட் பண்ணி நம்ம அதுலேருந்து நல்லா உருகிப்போம், ஏன்னா உருகிப்போம், ஓகேங்களா? ஸோ உருகிட்டு அதுக்கப்புறம் அந்த அச்சு அச்சு இருக்குது பார்த்தீங்களா, அதில் நம்ம வந்து ஊற்றுவோம், ஓகேங்களா? ஸோ ஊற்றிட்டா அதுக்கப்புறம் ப்ராசஸ் எப்படி கிடைக்கணும்னு எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் தெரியும். ஆனால் இதில் இன்னொரு ப்ராசஸ் இருக்குது, ஓகேங்களா? கண்டிப்பாக ஞாபகத்துக்கு வரும்னு நினைக்கிறேன். ஸோ வில்லேஜில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஞாபகம் வரும். ஸோ அந்த ஒரு மூடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூடியில் வந்து நம்ம வந்து ரொம்ப ஃபயர் பண்ணோம்னா ஒரு சொட்டு தண்ணி விட்டாவே நம்ம வந்து பார்த்தோன்னா ஃபயர் பயங்கரமாக வரும், ஓகேங்களா? ஸோ இது இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா நம்ம ஸ்கூல் படிக்கிற டைமில் வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி தான் இந்த ஒரு சின்ன ஒரு ப்ராசஸுமே, ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஃபுல் experiment கிடையாது கிடையாது ஜஸ்ட் வந்து பார்த்தோன்னா ஒரு சாம்பிள் தான். இப்போ நான் இதில் வந்து பார்த்தோன்னா யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு, ஓகேங்களா? ஸோ அதில் தான் நான் பார்த்தோன்னா யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் இதோட ஃபுல் experiment வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுவேன். இதேமாதிரி நீங்கள் வந்து பார்த்தோன்னா சின்ன வயசில் யூஸ் பண்ணியிருக்கீங்களா? ஸோ கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணி போயிடுங்க என்னோட ஃபுல் வீடியோ, ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா ஃபுல் entertainment டாக ஒரு வீடியோ வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன்.